வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அம்மா அதோட 75வது பிறந்த நாளுக்கு நீ வரணும்னு கண்டிப்பாக சொல்லிடுச்சு அண்ணங்கிட்ட அப்படின்னு பழனி சொல்ல, இது எப்போ நடந்துச்சுன்னு கேட்குறாங்க சுகன்யா. இன்னைக்கு தான் நடந்ததுமா அப்படிங்கிறவரு, அது மட்டும் இல்லைக்கா, நீ உன் புருஷன், பிள்ளைங்க, மருமகளுங்க, மருமகனுங்க, இவங்க எல்லாருமே நம்ம ஆத்தா கூட இருக்கணுமா, அப்படி இருந்தாதான் பிறந்த நாளை கொண்டாட சம்மதிப்பேன்னு ஆத்தா தீர்க்கமா சொல்லிடுச்சு. இல்லைன்னா பிறந்த நாளைக்கு ஒத்துக்காதான் அப்படின்னு பழனி சொல்ல, இதெல்லாம் நடக்கிற காரியமான கோமதி பிரமிச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. கதிரோட மனநிலையும் கிட்ட கிட்ட அப்படிதான். இதுக்கு உங்க அண்ணனுங்க ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, அவங்க ஒத்துக்கிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. அவங்க அக்காவை வரக்கூடாதுன்னு சொல்ல, பதிலுக்கு என் ஆத்தா அவ வந்தே ஆகணும்னு சொல்ல, அங்க அப்படி இப்படின்னு ஒரே கலேபரம் ஆயிப்போச்சு அப்படின்னு பழனி சொல்ல சுவாரஸ்யமா கேட்டுட்டு இருக்காங்க சுகன்யா. அக்கா, நம்ம ஆத்தாவோட பிறந்த நாள் விழா நடக்குமா இல்லையானே தெரியலங்கிறாரு பழனி. ஏண்டா இந்த வயசுல எங்க அம்மாவுக்கு நிம்மதி இல்லாம போயிடுச்சே அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா நீ மட்டும் நிம்மதியா இருக்கியாமா அப்படின்னு கதிர் கேட்க, டேய் என்ன விடுடா, நானாவது அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சிருக்கேன், ஆனா எங்க அம்மா என் மேல பாசத்தை வச்சதை தவிர வேற என்னடா செஞ்சது அப்படின்னு கோமதி சொல்ல, சரி நான் ஒன்னு கேட்கட்டுமாங்கிறாரு கதிர். என்னடான்னு கோமதி கேட்க, அம்மாச்சி நீ வரணும்னு ஆசைப்பட்டது சரி, உனக்கு அம்மாச்சி பிறந்த நாளுக்கு போகணும்னு ஆசை இருக்கா இல்லையா அப்படின்னு கதிர் கேட்க, அம்புட்டு ஆசை இருக்கு, கொல்ல ஆசைடா அப்படின்னு கோமதி சொல்ல, அப்போ போமாங்கிறாரு சாதாரணமா கதிர். என்ன விளையாடுறீங்களான்ற மாதிரி சுகன்யா பாத்துக்கிட்டு இருக்க, அம்மா நீ மட்டும் இல்ல நம்ம எல்லாருமே போலாங்கிறாரு கதிர். குடும்பமா போலான்னு கதிர் சொல்ல, ஏய் என்ன எப்படிடாங்கிறாங்க கோமதி. போலாமா அப்படின்னு கதிர் சொல்ல, மாப்பிள்ள இத கேட்கறதுக்கே நல்லா இருக்கே, நடந்தா இன்னும் நல்லா இருக்கும், ஆனா நடக்கிற கதையை பேசுங்கிறாரு பழனி. ஏன் இது நடக்காதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கதிர் கேட்க, ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாது, வெட்டவா குத்தவான்னு நிக்கிறீங்க, இதுல அவங்க நடத்துற பிறந்த நாள் விழாவுக்கு நீங்க போனீங்கன்னா பிரச்சனை ஆகாதான்னு கேக்குறாங்க சுகன்யா. ஆ சொல்லுமா அப்படிங்கிறாங்க கோமதி. பிறந்த நாள் அவங்க வீட்லயோ மண்டபத்திலயோ வச்சு நடத்தல அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அதனால அப்படின்னு பாக்குறாங்க கோமதி. கோவில்ல வச்சுதானே நடத்துறாங்க, கோவில்ங்கிறது பொது இடம், யாரும் கோவிலுக்கு போறதை தடுக்க முடியாதுல்ல, நாம கோவிலுக்கு போலாம், சாமி கும்பிடலாம், அம்மாச்சிய பார்க்கலாம், முடிஞ்சா அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கதிர் சொல்ல மலைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. சுகன்யா கூட கண்கள்ல ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்க, நீ சொல்றதெல்லாம் நடந்தா நல்லா தான் இருக்கும், ஆனா இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பழனி கேட்க, பிரம்மையிலிருந்து வெளியே வர்ற கோமதியும் அப்படின்னு தலையாட்டுறாங்க.
மாமா மனசு இருந்தா எல்லாம் நடக்கும் மாமா அப்படின்னு கதிர் சொல்ல ஆர்வத்தோட எல்லாரும் அவரையே பாக்குறாங்க. எம்பிட்டு நாளைக்கு தாமா உங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு கூட இருக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க போறீங்கன்னு கதிர் கேக்குறாரு. என்னடா பண்றது அப்படின்னு கோமதி சொல்ல ஏதாவது ஸ்டெப் எடுமாங்கிறாரு கதிர். ஏய் என்னடா ஸ்டெப்புன்னு புரியாம கோமதி கேட்க, அப்பா கிட்ட பேசு, ஏதாவது ஐடியா பண்ணு, எல்லாத்தையும் நானே வாமா சொல்லி கொடுக்க முடியும், போமா அப்படின்னு சலிச்சுக்கிறாரு கதிரு. அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்க வேண்டிய வேலையை மட்டும் நீ பாரு, மற்ற வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்ல யோசனையா அப்படின்னு தலையாட்டுறாங்க கோமதி. சீக்கிரம் பேசிட்டு சொல்லுமா அப்படின்னு கதிர் அங்கிருந்து போயிட அவன் பாட்டுக்கு ஏதேதோ சொன்னான், என் மண்டையையும் குழப்பிட்டான், இப்ப அவன் பாட்டுக்கு போயிட்டான் அப்படிங்கிற கோமதி, ஏண்டா நான் அவர்கிட்ட எப்படிடா பேசுறதுங்கிறாங்க, என்கிட்ட கேட்டா எனக்கும் ஒன்னும் தெரியலையே அப்படின்னு பழனி சொல்ல, இன்னுமுமே பார்க்கடல்ல படுத்திருக்க பெருமாள் காலடியில உட்கார்ந்திருக்க லட்சுமி மாதிரி சுகன்யா உட்கார்ந்து காலை பிடிச்சிட்டே இருக்காங்க. எனக்கு வேற ஒண்ணுமே புரியலையேடா, இவன் என்னென்னமோ சொல்லி குழப்பி விட்டுட்டு போறானே, இப்ப நான் அவர்கிட்ட என்னென்னு பேசுவேன், எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்குடா அவன் சொன்னப்போ, அதுவும் நாம எல்லாரும் குடும்பத்தோட போனா நல்லா இருக்கும், அம்மாவும் சந்தோஷப்படும், இப்ப என்ன பண்றது அப்படின்னு கோமதி கேட்க, அது வந்து அப்படின்னு பெருசா ஐடியா கொடுக்கற மாதிரி பில்டப் பண்ற பழனி, தெரியலையேக்கா அப்படின்னு சொல்ல கோமதியோட முகம் விழுந்து போயிடுது. ஆஹா, அத்தையோட பிறந்த நாள் கள்ளக்கட்டம் போல இருக்கே, பார்க்கலாம் அப்படின்னு சுகன்யாவும் ஆர்வமா இருக்காங்க. இங்க வேல்ஸ் வீட்டுல இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு வடிவு சொல்ல, உருளைக்கிழங்கு போதுமாக்கா இல்ல கொண்டு வரட்டுமான்னு கேக்குறாங்க மாரி. இதுவே போதும் மாரின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே அங்க ஓடி வர்றாங்க சுகன்யா. அக்கா அக்கான்னு அங்கங்க தேடிட்டு அவங்க டைனிங் டேபிள் கிட்ட ஓடி வர்றாங்க. புசு புசுன்னு அவங்க மூச்சு வாங்கிட்டு இருக்க, இரு இரு இருடி என்ன அப்படின்னு மாரி சொல்ல, எதுக்கு இப்படி ஓடி வர்றேன்னு வடிவு கேக்குறாங்க. ஏதாவது நாய் துரத்துதா அப்படின்னு மாறி கேட்க, நாயும் துரத்தல பேயும் துரத்தல, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அத்தை எங்க அத்தை எங்கன்னு பரபரக்கிறாங்க சுகன்யா. அத்தை அவங்க ரூம்ல இருக்காங்கம்மான்னு வடிவு சொல்ல, சரி சரி சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அத்தை அத்தை சீக்கிரம் வாங்க வாங்கன்னு இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு அத்தை அத்தை அப்படின்னு பாட்டியோட ரூம்குள்ள சுகன்யா போக, வா மாரி அப்படின்னு ரெண்டு பேரும் வர்றாங்க. உள்ளர போற சுகன்யா பாட்டிய வாங்க வாங்கன்னு இழுத்துட்டு வர்றாங்க. இருடி, எதுக்குடி இந்த இழுப்பு இழுத்துட்டு இருக்க, என்னதுக்குடி அப்படின்னு பாட்டி கேட்க, சொல்றேன் சொல்றேன் அப்படிங்கிற சுகன்யா, மாமா சின்ன மாமா பெரிய மாமா மாமா அப்படின்னு உள்ளர வந்து ஏலம் போட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு வடிவு கேட்க, ஏய் என்ன நீ எதுக்கு இப்படி எல்லாரையும் ஏலம் விட்டுட்டு இருக்கன்னு மாறி கேக்குறாங்க. கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, மாமா வரட்டும்க்கா நான் சொல்றேங்கிறாங்க சுகன்யா. மாமா மாமா சின்ன மாமா பெரிய மாமா எல்லாரும் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சுகன்யா கத்த, என்னம்மான்னு கேட்டுக்கிட்டே முத்துவேல் வர, கூடவே சக்திவேலும் வர்றாங்க. மாமா, ஒரு பெரிய விஷயம், அதிர்ச்சியான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சுகன்யா சொல்ல குமரவேலன் எங்க இருந்தோ அங்க வந்துடுறாரு. என்னம்மா சொல்றேன்னு சக்திவேல் கேட்க, நடந்தா நல்லா இருக்கும்னு அத்தை நினைக்கிற விஷயமும் நடக்கவே கூடாதுன்னு நீங்க நினைக்கிற விஷயமும் நடக்க போகுது அப்படின்னு சுகன்யா பலமா பீடிகை போட தம்பி அண்ணனை பாக்குறாரு. மாரி என்ன இவன்னு பயத்தோட பாத்துட்டு இருக்க பாட்டி, ஏய் என்னடி விஷயத்த சொல்லாம சுத்தி வளைச்சு சுத்தி சுத்திட்டு இருக்கிற, என்னன்னு சொல்லுன்னு கேக்குறாங்க பாட்டி. சுகன்யா தேங்காய் உடைக்கிற மாதிரி சொல்ல வந்ததை சொல்லுமாங்கிறாங்க வடிவு. எங்களுக்கெல்லாம் பதறது இல்லைன்னு அவங்க சொல்ல, விஷயம் தெரியாமையே இவ்வளவு பதறுதுன்னா விஷயம் தெரிஞ்ச எனக்கு எவ்வளவு பதறும் அப்படின்னு சுகன்யா சொல்ல சக்திவேல் என்னன்ற மாதிரி பார்க்க, அடச்சி சீக்கிரம் விஷயத்த சொல்லுங்கிறாங்க மாறி எரிச்சலா. அத்தையோட பிறந்த நாள் விழாவுக்கு கோமதி அத்தாச்சியும் அவங்க குடும்பமும் வரப்போறாங்க போல இருக்கு மாமா அப்படின்னு சுகன்யா சொல்ல சக்திவேலும் அதுக்கடுத்து முத்துவேலும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. போல என்ன போல, கண்டிப்பா வர போறாங்களாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல ரெண்டு பேருக்கும் இன்னும் அதிர்ச்சி ஜாஸ்தி ஆகுது. அதிர்ச்சியோட பாக்குற மாதிரி அப்படியே லைட்டா புன்னகை மூடுக்கு மாதிரி வடிவ பாக்குறாங்க. அட, நம்ம கேட்டதை அத்தை ஒத்துக்கிட்டாங்க போல இருக்கே, சூப்பர்ன்ற மாதிரி குமரவேல் பார்க்க, அட ஆண்டவனே நீ கண்ணு திறந்துட்டியான்னு பாட்டி பார்க்க சக்திவேல் பயங்கர கடுப்பாயிடுறாரு. என்ன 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 சொல்ற நீ அப்படின்னு கத்த, ஆமா மாமா, இப்பதான் அத்தாச்சியும் கதிரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க தம்பி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அத்தையோட விருப்பத்தை அங்க வந்து சொன்னாரு. எங்க அம்மா ஆசைப்பட்டுருச்சு இல்ல, நான் வராம எப்படி இருப்பேன்னு கோமதி அத்தாச்சி கிளம்பிட்டாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, வந்துருவாளா அவ? இல்ல நான் தான் வர விட்டுருவேனா? என் உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் அது நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் கத்த, இததான் மாமா நானும் சொன்னேன், மாமா ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னேன், ஆனா கதிர் கேட்கவே இல்லையே. யாரு தடுத்தாலும் சரி நானும் என் குடும்பமும் அம்மாச்சி பிறந்த நாளைக்கு வந்தே தீர்வோன்னு சபதம் போடுறான் அப்படின்னு சுகன்யாவே எக்ஸ்ட்ரா பல பிட்டுங்களை போட ஆரம்பிக்கிறாங்க. சக்திவேல் பயங்கர கடுப்பா உருமிட்டு இருக்காரு. அவன் ஒரு சில்லு வண்டு பைய, அவனுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சக்திவேல் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க சுகன்யா. ஓங்கி ஒரு அற விட்டேன்னா 1.5 மைலுக்கு அந்தண்ட போய் விழுவான் அப்படின்னு புதுசா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஒரு டைலாக்கை கொடுத்துருக்காரு. இதுவரை எல்லாரும் ஓங்கி அடிச்சா 1.5 டன்ல இருந்தாங்க, இப்ப ஓங்கி அடிச்சா 1.5 கிலோமீட்டர் பறந்துருவான். அறவே காடு பைய, அவன் எல்லாம் வீர வசனம் பேசுறானா? ஆ என்ன எங்க ஆத்தாவோட பிறந்த நாள நல்ல விதமா நடத்த விடக்கூடாதுன்னு அந்த ஓடுகாலி குடும்பம்லாம் முடிவு பண்ணிடுச்சா அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்க, இப்ப எல்லாரும் சக்திவேலை தான் முறைச்சிட்டு இருக்காங்க, முத்துவேலை தவிர. பிரச்சனை பண்ண பாக்குறாங்களா அப்படின்னு அவர் உரிமிட்டு இருக்க, ஏங்க ஏங்க தடுத்தா தானே பிரச்சனை பண்றதா அவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் தடுக்கிறீங்க, தடுக்காதீங்க அப்படின்னு மாறி சொல்ல, தடுக்காம பூரண கும்ப மரியாதை கொடுத்து வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்கவா அப்படின்னு சக்திவேல் கத்த, தம்பி அவங்க என்ன நம்ம வீட்டுக்கா வர்றேன்னு சொல்றாங்க, கோவிலுக்கு தானே வர்றேன்னு சொல்றாங்க. கோவில் சாமி எல்லாம் எல்லாருக்கும் பொது, அங்க யாரு வரணும் வரக்கூடாதுன்னா நாம எதுவும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது அப்படின்னு வடிவு சொல்ல, அவங்க கோவிலுக்கு சாமி கும்பிடவா வர்றாங்க அப்படின்னு முத்துவேல் கேட்க, நல்லா சொன்னீங்கன்னே நீங்க அப்படின்னு தனக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்ச சந்தோஷத்துல துள்ளுறாரு சக்திவேல். எதுக்கு வேணும்னா வரட்டுங்க, நாம நம்ம பக்கத்துல இருந்து எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம் அப்படின்னு வடிவு சொல்ல, சுகன்யா திரு திருன்னு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு, ஆ ஆ ஆமா மாமா, அதுதான் நமக்கு நல்லது. நீங்க பிரச்சனை பண்ணி அந்த வீட்டு ஆளுங்க அடிச்சு கிடிச்சு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்னு இன்டைரக்டா இவங்களை பயமுறுத்தி உசுப்பேத்தி விடுறாங்க சுகன்யா. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே யாரு அவங்க அடிப்பாங்களா, அது வரைக்கும் எங்க கை என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமா அப்படின்னு முத்துவேல் கேட்க, அப்படி கேளுங்க அண்ணே ஆ அப்படிங்கிறாரு சக்திவேல். எதுக்கு யா வீண் சண்டை, நீங்களும் அடிக்க வேணாம், அவங்களும் அடிக்க மாட்டாங்க. நான் ஆசைப்பட்டது அந்த கடவுள் காதுல விழுந்துருச்சு போல இருக்கு. கோமதி குடும்பமும் வரட்டுமே முத்துங்கிறாங்க பாட்டி. முத்துவேல் அமைதியா நின்னுட்டு இருக்க, ஆத்தா அந்த வீட்டுல இருந்து ஒரு ஈ காக்கா கூட அங்க வரக்கூடாது, அதையும் மீறி யாராச்சும் வந்தாங்கன்னு வச்சுக்கோ, கோவில்னு பார்க்க மாட்டேன், உன் பிறந்த நாள்னு பார்க்க மாட்டேன், அங்கேயே வெட்டி புளி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சக்திவேல் வெறியோட சொல்ல, ஏன்னு வாயில கைய வச்சுக்கிறாங்க பாட்டி. முத்துவேலும் அதே ரியாக்ஷனோட நின்னுட்டு இருக்க, ஏய் நான் தெரியாம தான் கேக்குறேன், வெட்டுறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் எதுக்குடா இந்த கொண்டாட்டம் எல்லாம்? என்னப்பா என்ன அடுத்தவங்களை கொலை பண்றதெல்லாம் உனக்கு அவ்வளவு சர்வ சாதாரணமா போயிடுச்சா? அது அடுத்தவங்க கூட கிடையாது, உன் சொந்த ரத்தம் அப்படின்னு பாட்டி எகத்தாளமும் கோபமா சொல்லிக்கிட்டு இருக்க, அம்மா அப்படிங்கிறாரு முத்துவேல். இந்தாப்பா யாரும் எதுவுமே பேச வேண்டாம், நான் ஆசைப்படுறேன்னு தெரிஞ்சதும் எல்லா கோவத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு அந்த குடும்பம் வரணும்னு நினைக்குது. அதே மாதிரி நீங்களும் உங்களோட வெறுப்பு வெறுப்பு கோபம் பழிவாங்குற எண்ணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒத்துமையா என் பிறந்த நாளை கொண்டாடுறதுனா கொண்டாடுங்க, இல்லைன்னா வேண்டாம்ப்பா விட்டுடுங்க. ச்சே, ஏன்பா ஊர் உலகத்துல வேற யாரும் பிறக்கவே இல்லையா? இல்ல 75 வயசு வரைக்கும் வாழவே இல்லையா? எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டா இருக்காங்க? இல்ல இல்ல நான் இப்படியே இருந்துட்டு போறேன்ப்பா, விட்டுடுங்க. ஆனா நான் சொன்ன வாக்குல இருந்து மாற மாட்டேன்ப்பா, மாற மாட்டேன். எல்லாரும் வந்து சேர்ந்து இந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுனா கொண்டாடுங்க, இல்லன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே கால் எடுத்து நான் வைக்கவே மாட்டேன். ஆமா சொல்லிட்டேன் அப்படின்னு மொழிய உருட்டி மிரட்டி சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து போயிடுறாங்க. சுகன்யா வந்த வேலை சுபமா முடிஞ்சிருச்சு. என்ன அத்தை இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு வடிவு தவிச்சிட்டு இருக்க, அண்ணே ஆத்தா புடிவாதம் புடிச்சே தான் நினைச்சதை சாதிக்கலான்னு நினைக்குது, நாம இந்த தடவை விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஆத்தாவை தூக்கிட்டு போயாச்சும் பிறந்த நாளை நாம நடத்துறோம், அந்த வீட்டுல இருந்து யாரையும் நாம வர விடக்கூடாது அப்படின்னு சக்திவேல் கத்த முத்துவேலும் லைட்டா ஆமான்னு தலையாட்டுறாரு. அப்பா சந்தோஷமா இருக்கணும்னு தான் அப்பத்தா பிறந்த நாளை கொண்டாட போறதே அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஆ அப்படின்னு நக்கலா கேட்டுட்டு இருக்காரு சக்திவேல். அங்கேயும் போய் ரெண்டு குடும்பமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு குமரவேல் கேட்க, டேய் நம்ம சந்தோஷத்தை கெடுத்துக்க நினைக்கிறவனும் அவனும், அதுல குழப்பத்தை உண்டு பண்ண நினைக்கிற அவனும், எக்காரணத்தை முன்னிட்டு அவனை உள்ளர வரவிடாம நாம பண்ணியே ஆகணும் அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி கத்த குமரவேல் சேன்னு முகத்தை திருப்பிக்கிறாரு. என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு சக்திவேல் கேட்க, சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்க, உச்சி கொட்டிட்டு ஆத்தா தான் இவ்வளோ தர்ணா பண்ணிட்டு இருக்குல்ல, எப்படின்னே நாம சொல்ல முடியும்னு கேட்கிறாரு சக்திவேல். அம்மா பிறந்த நாள் சீரும் சிறப்புமா நடக்கணும், எல்லார்கிட்டையும் சொல்லிடு, அப்படியே விருந்துக்கும் ஏற்பாடு பண்ணிடு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, சரிண்ணே சரிண்ணேங்கிற சக்திவேல், டேய் நான் சொல்ற நம்பருக்கு கூப்பிடுறா, 954ன்னு நம்பரை சொல்லி போன் பண்ணி பேசுங்கிறாரு சக்திவேல். டேய் எல்லாம் தடபுடலா இருக்கணுங்கிறாரு முத்துவேல். ஆ பேசிடுறேன் பெரியப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, அப்பத்தாவோட பிறந்த நாள ஊரே மெச்சுற மாதிரி நாம கொண்டாடணுங்கிறாரு பெரியவர். குமரவேல் சரின்னு தலையாட்ட, வேல்ஸ் குடும்பமா கொக்கான்னு நாம காமிக்கணும் என்னென்ன அப்படின்னு அண்ணனை துணைக்கு சேர்த்த அவரு பனைமரம் மாதிரி அப்படியே நிக்கிறாரு. சுகன்யா நாம பெருசா எதிர்பார்த்து வந்தோம், ஆனா அந்த அளவுக்கு இல்லையேன்ற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க. மத்தவங்க எல்லாம் கலவரமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நைட் ஆகுது. மீனாவும் அவங்க கலீக்ஸும் நின்னுட்டு இருக்காங்க. மீட்டிங் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, ஆமா 6 மணிக்கு முடிக்கிறேன்னு சொன்னாங்க, இழுத்து இழுத்து 7 மணி ஆக்கிட்டாங்கன்றாங்க மீனா. சரி பஸ் ஸ்டாப்புக்கு தான் போறோம் வர்றியான்னு அந்த லேடிஸ் கேட்க, இல்ல நீங்க போங்க நான் வந்துடுறேங்கிறாங்க மீனா. சரி ஓகே நாங்க கிளம்புறோம் அப்படின்னு ஒரு லேடியும் பையன் இன்னொரு லேடியும் கிளம்பிடுறாங்க. அப்போ ஒரு ஆட்டோ வந்து அங்க நிக்குது. அதுல இருந்து ஆபீசர் செந்தில் இறங்கி வர்றாரு. வழி ஃபுல்லா மழையால ரோடெல்லாம் டேமேஜ், அதான் டிராபிக் ஃபுல் பிளாக்கு, அதான் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனதுனால நீ பாட்டுக்கு கிளம்பி உன் மாமியார் வீட்டுக்குள்ள போயிருப்பேன்னு நினைச்சேன் அப்படின்னு செந்தில் சொல்லிக்கிட்டு இருக்க, என்னமோ கத்திட்டு போடான்ற மாதிரி மீனா போய் ஆட்டோவில் ஏறிடுறாங்க. கடுப்பாகிற செந்தில் மேலே பார்த்து, கடவுளே என்ன மட்டும் காப்பாத்துப்பா அப்படின்னு அவரும் ஆட்டோவில் போய் ஏறி உட்காந்துக்கிறாரு. ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை திருப்பிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வர மீனா கடுப்பா இங்க அங்கன்னு பாக்குறாங்க. செந்தில் கிட்ட திரும்பி, இந்த டிவி சோஃபாலாம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு கேட்க, எங்க இருந்து வந்ததுன்னா கடையில இருந்து தான் வந்துச்சு, பின்ன வானத்துல இருந்து குதிச்சா வரும்னு நினைச்சிட்டு இருக்கிற, ஆபீஸுக்கு சீக்கிரம் கிளம்பி போனல்ல அந்த டைம்ல தான் வந்துச்சு, அதான் நேத்தே சொன்னேன்ல ஒவ்வொரு பொருளா வரும்னு, மறந்துட்டியா அப்படின்னு செந்தில் கேட்க, எல்லாருமே அந்த 10 லட்ச ரூபா கொடுத்ததுல இருந்து தான் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஆமாங்கிறாரு செந்தில் அசால்ட்டா. அந்த காசுல கொஞ்சம் நஞ்சமாவது மிச்சம் இருக்கா, இல்ல எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு மீனா சொல்ல, அந்த அளவுக்கு கணக்கு பார்க்காம செலவு பண்ற ஆள் கிடையாது நானு, அதுல மிச்சம்லாம் இருக்குன்னு பீத்துறாரு செந்தில். மாமா அந்த பணத்தை முதல்ல எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியும்ல, அதை எடுத்து என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா கத்த, தயவு செஞ்சு ஆரம்பிக்காத மீனா, என் வேலைக்காக நீ 10 லட்ச ரூபா கொடுத்ததான் அப்படின்னு செந்தில் சொல்ல, வேலைக்காக கொடுக்கல மாமா, உங்க அத்தை முன்னாடி அசிங்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக கொடுத்தேன் அப்படின்னு மீனா சொல்ல, சரி ஏதோ ஒண்ணு கொடுத்தல்ல, அந்த பணத்தை மாசம் மாசம் திரும்ப கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. நீ எடுத்த லோனை அடைக்க வேண்டியதும் என்னோட கடமை தான். அதுல இருந்து நான் தவறெல்லாம் மாட்டேன்னு ஏதோ ரெண்டு விஷயத்தையும் வேற வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு செந்தில். நீ ஒன்னும் கவலைப்படாத என்ன அப்படின்னு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற மாதிரி செந்தில் பீத்திட்டு இருக்காரு. ஆசைப்பட்டு வாங்கி வச்சுட்டீங்க, அதை இப்படி போட்டு வச்சிருக்கீங்க, குப்பையை பாருங்க, ஒழுங்கா அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்க வேண்டாமா அப்படின்னு மீனா கத்த, ஐயோ தெய்வமே, எனக்கும் ஆபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, நீயும் கிளம்பி போயிட்ட, இருக்கிற நேரத்துல தானே பண்ண முடியும். அவங்களும் அவசரமா இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க, நானும் அவசரமா வாங்கி வச்சுட்டேன், நான் கிளம்பி போக வேண்டாமா, எனக்கும் நேரம் ஆகுதுல்ல. பாரு, அப்ப கூட நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், அங்க பாரு, அங்க டிவி வச்சிருக்கேன், இங்க பாரு, இங்க டைனிங் டேபிள் போட்டிருக்கேன், சோஃபா ஓரளவுக்கு வச்சிருக்கேன்ல, கொஞ்சம் கொஞ்சமா தானே பண்ண முடியுங்கிறாரு செந்தில். மத்த குப்பையெல்லாம் கிடைக்கு, அதெல்லாம் யார் வெளியே எடுத்து போடுவாங்க அப்படின்னு மீனா கேட்க, ஒரு மனுஷன் எம்புட்டு வேலையை தான் செய்ய முடியும். முதல்ல டிவி வந்துச்சு, அடுத்து சோஃபா வந்துச்சு, இப்படி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்குள்ள டயர்ட் ஆயிடுச்சு, ஆபீஸுக்கும் நேரம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன பண்ணுவ அப்படின்னு செந்தில் கேட்க, அப்ப இந்த குப்பையில தான் குடித்தனம் நடத்தணும் அப்படின்னு மீனா சொல்ல, இங்க பாரு, நீ என்னமோ குடித்தனம் பண்ண வந்தவ மாதிரி தெரியல எனக்கு, என் கூட சண்டை போட வந்தவ மாதிரியே இருக்கு. வீடு சுத்தமா இருக்கணும்னு அம்புட்டு அக்கறை இருந்ததுன்னு வையேன், நீ வீட்டுல இருக்கணும்ல, சுத்தம் பண்ண வேண்டியது தானே, அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னு கேக்குறாரு செந்தில். அது என்னோட விருப்பம்னு மீனா சொல்ல, போறதுன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போ, ஏன் எங்க அம்மா வீட்டுக்கு போற, அங்க போய் என்ன சொன்ன, உங்க பையன் பொறுப்பே இல்லாம இருக்கான்னு சொன்னியா, ஊதாரித்தனமா செலவு பண்றான்னு சொன்னியா அப்படின்னு செந்தில் அடுக்கடுக்கா கேட்டுட்டு இருக்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் சொல்லல அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் எதுக்கு காலையில எனக்கு சாப்பாடு கூட செஞ்சு தராம அப்படியே போயிட்ட அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் சொன்னேன்னா உங்ககிட்ட புது வீட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு வாய்க்கு ருசியா வகை வகையா ஆக்கி போடுவேன்னு அப்படின்னு மீனா கேட்க, இது என்ன கதையா இருக்குது, அப்புறம் யார் சமைக்கிறதுன்னு கேக்குறாரு செந்தில். நீங்க சமைங்க அப்படின்னு மீனா கூலா சொல்ல, அப்புறம் அப்படின்னு செந்தில் நக்கலா கேட்க, சமைக்கிறதுக்குன்னு இது வரைக்கும் ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்தீங்களா நீங்க? இந்தா வகை வகையா வாங்கி வச்சிருக்கீங்களே, இது எல்லாத்தையும் கவுத்து போட்டு அது மேல ஏறி உட்கார்ந்து சமைங்க அப்படின்னு மீனா கத்த, இப்ப எதுக்கு இம்புட்டு கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிற நீ அப்படின்னு செந்தில் கேட்க, மீனா ஒரு விரக்தியோட வெறுப்பா பாக்குறாங்க. எதுக்கு முறைக்கிறேன்னு செந்தில் கேட்க, ஏற்கனவே நான் செம்ம கடுப்புல இருக்கேன், திருப்பி திருப்பி வேற ஏதாவது பேசி மேற்கொண்டு கடுப்பை ஏத்தாதீங்க, தள்ளுங்க அப்படின்னு லெப்ட் ஹேண்டால செந்தில தள்ளி விட்டுட்டு மீனா அந்த பக்கமா போறாங்க. வீட்டுக்குள்ள வந்தாலே கடுப்பா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு, ஐயோ இவளை வச்சிட்டு நான் என்னதான் பண்ண முடியும்னு செந்தில் சோஃபாவை எடுத்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. வந்த மீனா ராத்திரி சாப்பிடறதுக்கு ஏதாவது செய்ய போறாங்களான்னு பார்த்தா எதுவும் பண்ணாம ஒரு ரூம்ல பாயை விரிச்சு போட்டு அதுல உட்காந்துக்கிறாங்க. அசோகவனத்து சீதை மாதிரி அவங்க அப்படியே உட்கார்ந்துருக்க செந்தில் அங்க வர்றாரு. எனக்கு பசிக்குதுன்னு அவர் சொல்ல மீனா நிமிந்து கூட பார்க்கல. உன்னை சமைக்கலாம் சொல்லல, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போய் சாப்பிட்டு வருவோமான்னு கேக்குறாரு செந்தில். மீனா அவரை தலையில இருந்து கால் வரையிலும் ஒரு பார்வை பார்த்துட்டு நான் வரலங்கிறாங்க. சரி நான் ஹோட்டலுக்கு போய் ரெண்டு பேருக்கும் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல மீனா கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்ல. அவராலையும் சுலபமா பேச முடியல. முகத்தை இழுத்துக்கிட்டு சரி உனக்கு சாப்பிட என்ன வேணும்னு கேக்குறாரு. மீனா கிட்ட இருந்து அமைதி மட்டுமே பதிலா கிடைக்க செந்தில் ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கிருந்து போறாரு. சீ போடாங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு கண்ணு மூடி செவுத்துல சாஞ்சிக்கிறாங்க மீனா. அப்போ அவங்க மொபைல் ரிங்காக எடுத்து பார்த்தோன்னே ஒரு சின்ன சிரிப்பு வந்து அவங்க கிட்ட ஒட்டிக்குது. அத்தை 100 ஆயுசு உங்களுக்குங்கிறாங்க மீனா. ஏன்னு கோமதி கேட்க இப்பதான் உங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு மீனா சொல்ல என்ன அப்படி யோசிச்சேன்னு கேக்குறாங்க கோமதி. சும்மாதான் உங்களை பத்தியும் வீட்டை பத்தியும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க மீனா. ஆ இப்பதான் எல்லாரும் சாப்பிட்டோமா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு கோமதி கேட்க இல்ல அத்த அப்படின்னு மீனா சொல்ல ஏய் மணி 8:30 ஆகுது, சாப்பிடுறதுக்கு என்னன்னு கேக்குறாங்க. இப்பதான் உங்க பையன் சாப்பாடு வாங்க போயிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல ஏமா வீட்டுல சமைக்கல அப்படின்னு கோமதி கேட்க மீனா எந்த பதிலும் சொல்லாம இருக்காங்க. அது சரிதான், எதையும் இன்னும் ஒதுங்க வச்சிருக்க மாட்டீங்க, அப்புறம் எங்க இருந்து சமைக்கிறது? இல்லைனாலும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சமையல் வேலை பாக்குறதுன்னா யாரால முடியும்? தனியா போகணும்னு குதிச்சான்ல அவன், வீட்டுல வேலையெல்லாம் அவனையே செய்ய சொல்லு அப்படின்னு கோமதி மெதுவா பேசினவங்க கடுப்பாக்கி சொல்றாங்க. சொல்றேன் அத்தை அப்படின்னு மீனா சொல்ல ஏமா ஒன்னு பண்றியாங்கிறாங்க கோமதி. மீனா எதுவும் சொல்லாம அமைதியா கேட்டுட்டு இருக்க வேலை முடிஞ்சு போகும்போது இங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிடு, போகும்போது அவனுக்கும் எடுத்துட்டு போங்கிறாங்க கோமதி. அதெல்லாம் சரியா வராத அத்தை அப்படின்னு மீனா சொல்ல பேசாம ரெண்டு பேருக்கும் கேரியர்ல போட்டு கொடுத்துட்டுமான்னு கேக்குறாங்க கோமதி. எம்பிட்டு நாள் தான் பண்ணுவீங்க அப்படின்னு மீனா கேட்க என்னால முடியிற வரைக்கும் செய்யறேம்மா அப்படின்னு கோமதி சொல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அத்தை, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மீனா. கோமதி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்க வீட்டுல எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அவங்கவுங்க வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கோமதி சொல்ல என்ன பண்றா அத்தை ராஜின்னு கேக்குறாங்க மீனா. ஒன்னு சொல்ல மறந்துட்டேனே, அவ கதையை ஏண்டி கேக்குற நீ, அவ அவனை மாத்திட்டாடி, தலை கீழே அவனை மாத்திட்டா அப்படின்னு கோமதி சொல்ல என்னத்த சொல்றீங்கன்னு மீனா சுரத்தே இல்லாம கேக்குறாங்க. ஆமாண்டி, என்ன பண்ணுனா ஏது பண்ணுனான்னு தெரியல, அவன் என்னடானா அவ முந்தானிய புடிச்ச வாக்குலயே அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்காண்டி அப்படின்னு கோமதி சொல்ல பரவாயில்லையே அப்படின்னு மீனா சொல்ல இத்தனை நாளும் அவங்க ரெண்டு பேரை பத்தி தான் கவலையா இருந்துச்சு, இனிமே அந்த கவலை கூட இல்லைங்கிறாங்க கோமதி. எனக்கு அவங்கள பத்தின கவலையெல்லாம் எப்பவோ போயிடுச்சு அத்தை, அவங்க ரெண்டு பேருமே மேட் ஃபார் ஈச் அதர் தான் அப்படின்னு மீனா சொல்ல ஆ அப்படின்னா அப்படின்னு கோமதி கேட்க, கதிர் ராஜிக்காக பிறந்தவன், ராஜி கதிருக்காக பிறந்தவ, அதுதான் அர்த்தங்கிறாங்க மீனா. கோமதி முகத்துல ரசனையோட ஒரு சின்ன சிரிப்போட கேட்டுட்டு இருக்காங்க. அதான்டி, அதான் நெசம். அவங்கள சேர்த்து வைக்கிற வேலைய கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு போல இருக்கு, நான் அதை கரெக்டா செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு பெருமைப்படுற கோமதி, சரி சரி நாளைக்கு எப்போ வர்றேன்னு கேக்குறாங்க. மீனா கொஞ்ச நேரம் யோசிச்சு வர்றேன் அத்தைங்கிறாங்க. கோமதி ரூம்ல உட்கார்ந்துருந்தவங்க அப்படியே மெதுவா கதவை திறந்துட்டு வெளியே வர்றாங்க. நீ எப்போ வர்றேன்னு சொன்ன நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன், நாளைக்கு வா மீனா. ஏய் வரும்போது சொல்லிட்டு வாடி, இதோ பாரு உனக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அப்படின்னு மீனா அடிமனசுல இருந்து கூப்பிடுறாங்க. என்ன சொல்ல போறான்ற மாதிரி கோமதி காத்துட்டு இருக்க, I miss யூங்கிறாங்க மீனா. கோமதிக்கு புரியல, ஆனா ஏதோ புரிய என்னடின்னு கேக்குறாங்க. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, கோமதி அப்படியே வருத்தமும் சங்கடமுமா உறைஞ்சு போய் நிக்கிறவங்க நானும் தாண்டிங்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிறவங்க சரி நீ வா அப்படின்னு சொல்ல மீனாவும் சரிங்கத்தன்னு தலையாட்டுறாங்க. ஐயோ அவ்வளவுதான் பேசி முடிச்சிட்டோமான்ற ஏக்கத்தோட போனை கீழே வைக்கிறாங்க மீனா. உங்க பார்வை எங்கேயோ வெறிச்சு போயிருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.